நாளைக்கு எபிசோடு ஸ்டார்டிங்கில் குமரேசன் பொண்ணும் செல்வாவும் முகூர்த்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் ரெடி ஆகிட்டு வராங்க. இவங்க எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மணமேடைக்கு வந்து கூட குமரேசனோட பொண்ணு உறுதிமொழிலாம் எடுத்துக்கிறாங்க. செல்வாவை கட்டிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம்ன்றாங்க. ஆனால் செல்வாவோ எனக்கு எல்லாமே எங்கள் அக்கா தான், எங்கள் அக்காக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன், அதனால எனக்கு கல்யாணத்தில் சம்மதம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணை கட்டிக்க சம்மதம்னு சொல்ல கிடையாது. எல்லாருமே நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் செல்வாவோ தாலி கட்ட போகிற நேரத்தில் எனக்கு என் அம்மா முன்னாடி தாலியை கட்டிக்கணுன்றாங்க. அதுவும் என் அம்மானா பெத்த அம்மா கிடையாது, என் அம்மாவாக இருந்து வளர்த்த என் அக்கா கையால் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்து நான் அந்த தாலியை கட்டணுன்றாங்க. மணமேடையிலேருந்து கீழே அமுதா இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. நல்லா சென்டிமெண்ட்டாக பேசி அமுதா கையால் தாலியெல்லாம் வாங்கி கரெக்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பிளான் பண்ண மாதிரி சரியாக தாலி கட்ட போகிற நேரத்தில் மேலேருந்து பூவெல்லாம் தூவும். எல்லாருடைய கவனமும் மேலே போயிடுது. அந்த கேப்பில் செல்வா புவனா கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. பழனியும் வந்து செல்வாவை அடி அடி நடிச்சு அந்த தாலியை அத்தேறின்றாங்க. உமாவும் பழனியோட அம்மாவும் ஒரு பக்கம் புவனாவை அடிச்சு அந்த தாலியை அத்தேறின்றாங்க. பழனியை அந்த தாலியை கழட்டி எறிய போகும்போது எல்லா விஷயத்துலையும் அமுதாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் இவங்க மூணு பேத்தையும் ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ரூம்ல அமுதானா செல்வா கிட்ட ஏன் இப்படி பண்ண, நான் உனக்கு எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னேன்றாங்க. புவனா ஒரு பக்கம் எங்கள் குடும்பமே உங்க அப்பச்சிக்கு வாக்கு கொடுத்துச்சு, இப்போ நாங்கள் எப்படி அவர் மூஞ்சில முழிப்போன்றாங்க.